இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற குறள் எண் 153, பொறையுடைமை அதிகாரத்திலே மூன்றாவது குறள். இன்மையுள் இன்மை விருந்து ஒரால், வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இதுதான் நாம் பார்க்க இருக்கின்ற குறள். வாங்க பார்க்கலாம்.
இன்மையுள் இன்மையையும் வன்மையுள் வன்மையையும் இணைத்து உணர்த்துகின்ற ஒரு இனிய குறள் இது. வறுமையுள் வறுமை என்ன என்று கேட்டால் அது விருந்தினரை போற்றாது நீக்குதல். அதே போல வலிமையுள் வலிமை, வல்லமையுள் நமக்கு வல்லமையாக இருப்பது என்ன என்று கேட்டால் அறிவு இல்லாதவர்கள் தீங்கு செய்தலை நாம் பொறுத்தலாகும். அறிவில்லாமல் தீங்கு செய்பவர்களை நாம் பொறுத்து கொள்ளுதல் தான் நம்முடைய வலிமை என்று அடிக்கோடிட்டு சொல்கின்றார். அறிவின்மைதான் இன்மையுள் இன்மை என்று சொன்னவர் இங்கே வன்மையுள் வன்மை அறிவில்லாதவர் செயலை பொறுத்தல் என்று சொல்கின்றார். இதை போல நமக்கு வன்மை சேர்க்கின்ற இன்னொரு விஷயத்தையும் சொல்வார். அதுதான் தம்மில் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையுள் எல்லாம் தலை, அதுதான் நமக்கு மிகவும் தலையானது என்று சொல்வார். இந்த குறளிலே வன்மையுள் வன்மை மடவார் பொறை என்கின்றார். நாம் சிறப்பான வாழ்க்கை வாழ வன்மையது இன்மையது என்று சொல்லித் தருகின்ற ஆசான் வள்ளுவர்.
மீண்டும் அடுத்த குறளோடு நாளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.